ஒரு சிலர் விதியை யாரால வெல்ல முடியும்னு சொல்லுவாங்க, வேறு ஒரு சிலர் விதியை மதியால வெல்லலாம்னு சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு நான் சொல்ல போற கதை பாத்தீங்கன்னா விதியை யார் வெல்ல முடியும் அதை பத்தின ஒரு கதையோட தான் வந்திருக்கேன். Hello motivators, welcome to Vaishu with Kavi. இன்னைக்கு வந்து ஒரு கதை தான் பார்க்க போறோம். வாங்க கதைக்குள்ள போலாம். ஓகே, கதைக்குள்ள போலாமா? முன்னொரு காலத்துல மதிசியம் அப்படின்ற நாட்டை மச்சசீலம் அப்படின்ற மன்னர் வந்து ஆட்சி செஞ்சுக்கிட்டு வந்தாரு. அந்த மன்னருக்கு பாத்தீங்கன்னா திடீர்னு வந்து ஒரு ஆசை வருது. எந்த விதமான போர்லயுமே தோற்கடிக்கப்படாத மன்னர் அப்படின்ற பேர் வாங்கணும், பின்னாடி வர சந்ததி வரலாறு பேசணும் அப்படின்ற ஆசை வந்து அவருக்கு தோணுது. அதனால என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா யோசிக்கிறாரு. அதுக்காக என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாரு. அப்படி யோசிக்கும் போது அவருக்கு யோசனை எதுவுமே வரல. அவருடைய அமைச்சர், நெருக்கமான அமைச்சரை கூப்பிட்டு அவர்கிட்ட வந்து ஆலோசனை கேட்கிறாரு. அமைச்சரே, நான் வந்து எந்தவித போர்லயும் தோற்கடிக்கப்படாத மன்னர் அப்படின்ற பேர் வந்து எனக்கு வேணும். மக்கள் எல்லாம் வந்து அப்படி என்ன பேசணும், பின்னாடி வர சந்ததி வரலாறு என்னை பத்தி பேசணும் அப்படின்ற ஒரு ஆசை எனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லவும் அந்த அமைச்சர் வந்து யோசிக்கிறார். யோசிச்சு பார்த்துட்டு, மன்னா, நம்மளுடைய மதிசியம் நாட்டிலேயே யாருக்குமே தெரியாத யாருமே கண்டு கொள்ளாத காளி கோயில் ஒண்ணு இருக்கு. அந்த காளி கோயில்ல பௌர்ணமி அன்னைக்கு தனியா போய் யார் ஒருத்தவங்க யாகம் செஞ்சு காளிய மனமுருகி வேண்டிக்கிறாங்களோ அவங்க கேட்கறத காளி கொடுக்குவா அப்படின்னு சொல்லி அமைச்சர் வந்து மன்னருக்கு சொல்றாரு, ஆலோசனை சொல்றாரு. அதை கேட்டதுமே பாத்தீங்கன்னா இவர் சொல்றதுக்கும் பௌர்ணமி வர்றதுக்கும் 4 நாள் தான் இருக்குது. உடனே வந்து மன்னர் முடிவு எடுக்கிறாரு. அடடா, நாம வந்து இந்த பௌர்ணமியை தவற விட்டுறக்கூடாது, நம்ம தனியா போய் காளி தேவி கிட்ட யாகம் பண்ணி அவங்களுடைய வரத்தை வந்து வாங்கிட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லி இவருக்குள்ள வந்து தோணுது. அமைச்சர் சொன்ன யோசனைப்படி காளி தேவி கோயிலுக்கு போய் வரத்தை வாங்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி மன்னர் முடிவெடுத்துடுறாரு. அதே மாதிரி பௌர்ணமி அன்னைக்கு யாருக்குமே சொல்லாம தனியா காளி கோயிலுக்கு மன்னர் தனியாவே போய் யாகம் வந்து வளர்த்துக்கிட்டு இருக்காரு. அவர் யாகம் வளர்க்க வளர்க்க பாத்தீங்கன்னா நள்ளிரவு, அதாவது நள்ளிரவுல வந்து காளி தேவி வந்து மன்னருக்கு முன்னாடி காட்சி அளிக்கிறாங்க. காளி அம்மா எப்படி காட்சி அளிப்பாங்கன்னு தெரியும் இல்லையா? அது அக்னி நிறைஞ்சுதான் காளியம்மா வந்து மன்னர் முன்னாடி காட்சி கொடுக்குறாங்க. மகனே, உனக்கு என்ன வேணும் கேள் அப்படின்னு சொல்லி கேட்கவும் மன்னர் கேட்கிறாரு, காளி தேவி வணங்குகிறேன் அம்மா, எனக்கு வந்து ஒரு வரம் வேணும், அதை உங்கள்கிட்ட கேட்க தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்கவும், என்ன வேணும் சொல் மகனே அப்படின்றாங்க. அதுக்கு வந்து மன்னர் சொல்றாரு, அம்மா நான் எந்தவித போர்லயும் தோக்காத மன்னன் அப்படின்னு பேர் எடுக்கணும், வரலாறு என்னை பத்தி பேசணும் அப்படிங்கிறது என்னோட ஆசை, எனக்கு அதையே வந்து வரமா கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கறான். காளிதேவி வந்து கொஞ்ச நேரம் யோசிக்கிறாங்க. யோசிச்சுட்டு, ஏப்பா வெற்றி தோல்வி ரெண்டுமே கலந்தது தானே வாழ்க்கை, இதுல வந்து நீ வெற்றி மட்டுமே வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டினா அது எப்படி என்னால வரமா கொடுக்க முடியும், அந்த வரத்தெல்லாம் என்னால கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி காளிதேவி சொல்லிடுவோம். மன்னர் அவருடைய முகத்தை வந்து பாவமா வச்சுக்கிட்டு, என்ன காளிதேவி இது மாதிரி கூட எனக்காக செய்ய மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி பாவமா வச்சிருக்கிறாரு. இதை பார்த்ததும் காளி தேவிக்குமே கொஞ்சம் பாவம், அவனை பார்த்து காளி தேவிக்குமே பாவம் ஆயிடுது. சரி மகனே, நீ கேட்கிற வரத்தை என்னால கொடுக்க முடியாது, அதுக்கு பதிலா இந்த கண்ணாடியை வச்சுக்கோன்னு சொல்லி ஒரு கண்ணாடியை வந்து கொடுக்குறாங்க. அது எப்பேற்பட்ட கண்ணாடி தெரியுங்களா? அந்த கண்ணாடி முன்னாடி நின்று ஒருத்தரோட பேரையோ ஒரு நாட்டோடைய பேரையோ சொன்னோம்னா அந்த நாட்டோட மன்னர் போரிட்டா ஜெயிப்பாரா தோப்பாரா அப்படின்றத இந்த கண்ணாடி உண்மையா சொல்லும். உண்மையை பேசுற கண்ணாடியை தான் காளிதேவி வந்து அவனுக்கு வந்து கொடுத்தாங்க, மன்னருக்கு கொடுத்தாங்க. சரின்னு சொல்லி மன்னரும் பார்த்தீங்கன்னா வரம் தான் கிடைக்கல, கண்ணாடியாவது கிடைச்சதேன்னு சொல்லி கண்ணாடி எடுத்துக்கிட்டு அரண்மனைக்கு வந்துட்டார். அரண்மனைக்கு வந்ததும் ஒரு ஒரு லிஸ்டா வந்து ரெடி பண்றார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாட்டோட நான் போரிட்டேன்னா கிடைக்குமா தோல்வி கிடைக்குமான்னு சொல்லிட்டு ஒரு ஒரு நாட்டு பேரையா வந்து பட்டியல் போட்டுட்டு கண்ணாடி முன்னாடி நின்று இந்த நாட்டோட போரிட்டா வெற்றி கிடைக்குமா தோல்வி கிடைக்குமா, வெற்றி கிடைக்குமா தோல்வி கிடைக்குமான்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சிட்டார். அதே மாதிரி கண்ணாடியும் இந்தந்த நாட்டில் வந்து வெற்றி கிடைக்கும்னு சொல்லி சொல்லவும் வெற்றி கிடைக்கிற நாடுகள் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா டிக் பண்ணி வச்சுக்கிட்டாங்க. டிக் பண்ணி வச்சுக்கிட்டு வெற்றி கிடைக்கும்னு சொன்னிச்சு இல்லையா அந்த கண்ணாடி, அந்த நாட்டுக்கெல்லாம் வந்து ஓலை வந்து அனுப்பப்படுது. என்ன மாதிரி ஓலைன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாள் இந்த நேரம் மதிசீலம் நாட்டை சேர்ந்த மச்சசீலம் மன்னர் உங்களோடு போரிட வரார், நீங்களும் போருக்கு வாருங்கள், போரில் சந்திக்கலாம்னு சொல்லி ஓலை எழுதி அனுப்புறாங்க. அதே போல எல்லா நாடுகளுக்கும் ஓலை வந்து அனுப்பப்படுது. சொன்ன நேரத்துல சொன்ன தேதியில மச்சசீல மன்னர் வந்து அந்த நாடுகளோட வந்து போர் புரிகிறாரு. போர் புரிஞ்சு போர்ல வெற்றியும் அடைஞ்சிடுறாரு. ஆரம்ப காலகட்டத்துல இதெல்லாம் வந்து மற்ற நாடுகளுக்கு பயமா இல்லை. சொல்லி வச்ச மாதிரியே எல்லா போர்லயும் மன்னர் மச்சசீல மன்னர் ஜெயிச்சுக்கிட்டு வரதை பார்த்து எல்லா நாடுகளும் வந்து பயந்தாங்க. இப்போ மன்னர் வந்து ஒரு நாட்டுக்கு திரும்பவும் ஒரு ஓலை அனுப்புறாரு, நான் வந்து இந்த தேதியில உங்களோட போரிட வரேன்னு சொல்லி. ஆனா பாத்தீங்கன்னா அவர் ஓலை அனுப்புற எல்லாருமே போர் வேணாம் அப்படின்னு சொல்லி வெள்ளக்கொடி காட்டியும் அதுக்கப்புறம் அவருடைய காலில் விழுந்தும் போர் வேணாம் அப்படின்னு சொல்றாங்க.
ஆரம்பத்துல வந்து மச்சசீல மன்னருக்கு இதெல்லாம் ஒரு பெருமையா கெத்தா இருந்தது. பாடுறா, நம்ம கிட்ட எவனுமே வரல, நம்ம கிட்ட எவனுமே போரிட வரல அப்படின்னு சொல்லி ஒரு கெத்தா இருந்தாரு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அவருக்கே ஒரு யோசனை, இதுக்கப்புறம் நமக்கு போரே இல்லை அப்படின்னா நமக்கு பின்னாடி வர சந்ததி நம்மளை பத்தி என்ன பேசும்? இவர் வந்து போர்ல ஜெயிச்சு இந்த பேர் வாங்கினாருன்னு சொல்லுமா, இல்ல மக்களை நாட்டை எல்லாத்தையும் மிரட்டி இந்த பேர் வாங்கினாருன்னு சொல்லுமா அப்படின்னு சொல்லி இவருக்குள்ள வந்து ஒரு யோசனை வருது. என்ன பண்ணலாம் இதுக்கு அப்படின்னு ஒரு யோசனை வருது. அந்த யோசனையோடயே வந்து திரும்பவும் அமைச்சரை கூப்பிட்டு ஆலோசனை கேட்கிறார். அமைச்சர் திரும்பவும் வந்து அமைச்சர்கிட்ட ஆலோசனை கேட்கிறாரு. அமைச்சரே, யாருமே போருக்கு வரமாட்டேன்றாங்க, இப்படியே நம்ம நிலைமை போய்கிட்டு இருந்துச்சுன்னா பின்னாடி வரக்கூடிய சந்ததி என்னை பத்தி என்ன பேசும்? நான் வந்து போர்ல ஜெயிச்சு இந்த பேரை வாங்கி வச்சிருக்கேன்னு சொல்லுமா, இல்ல எல்லாரையும் மிரட்டி இந்த பேரை வாங்கி வச்சிருக்குன்னு சொல்லுமா? வரலாறு என்னை பத்தி என்ன பேசும்? திரும்ப வந்து நான் போர் புரியணும், அதுக்கு நீங்க தான் வந்து ஒரு நல்ல ஆலோசனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அமைச்சர்கிட்ட சொல்லவும், இந்த அமைச்சர் சாதாரண அமைச்சர் நினைச்சிடாதீங்க, தெனாலிராமன் மாதிரி எடக்கு முடக்கான அமைச்சர் இவரு. ஆலோசனை வழங்குறாரு. மன்னா, நம்ம எல்லா நாட்டுக்குமே ஓலையே அமைச்சுக்கிட்டு இருந்தோம்னா யாருமே போருக்கு வரமாட்டாங்க. அதுக்கு பதிலா ஒரு ரதத்தை நம்ம வந்து ரெடி பண்ணணும். ரதத்தை ரெடி பண்ணி அந்த ரதத்துக்குள்ள உங்களுடைய உருவ சிலையை வைக்கணும். உருவ சிலையை சுத்தியும் திரைசீலை போடணும். திரைசீலை போட்டுட்டு அதுக்கப்புறம் எந்தெந்த நாட்டுக்கு நம்ம போருக்கு போறோமோ அந்தந்த நாட்டுக்கு அந்த ரதத்தை அனுப்பணும். அந்த ரதத்து கூடயே ஒரு தண்டோரா போடுறவனையும் அனுப்பணும். தனியே தண்டோரா போடுறவனையும் அனுப்பணும். தண்டோரா போடுறவன் அரண்மனை முன்னாடி நின்னுக்கிட்டு, இந்த நாட்டின் மன்னனே கவனித்துக்கொள், இந்த ரதத்தில் இருக்கக்கூடியது எங்களுடைய மாமன்னர் மச்சசீலனுடைய உருவ சிலை. இந்த உருவ சிலையை பார்க்கறதுக்கு தைரியம் வேணும். நீ ஆம்பளையா இருந்தா, வீரமான ஆம்பளையா இருந்தா, மீச வச்ச ஆம்பளையா இருந்தா, தைரியமான ஆம்பளையா இருந்தா எங்க மன்னருடைய உருவ சிலை முகத்தை ஒரு முறையாவது திறந்து பாரு. அப்படி நீ திறந்து பாத்தீன்னா மச்சசீல மன்னரோட போரிட தயாரா இருக்கணும் அப்படின்னு அவருடைய தன்மானத்தை தீண்டுற மாதிரி வந்து என்னது தண்டோரா போடணும் அப்படின்ற ஆலோசனை வழங்குறாரு. அவர் சொன்னபடியே பாத்தீங்கன்னா ஒரு ஒரு நாட்டுக்கா கண்ணாடி, அதாவது அந்த கண்ணாடியை கேட்டுட்டு இந்த நாட்டோட போர் புரிஞ்சுனா வெற்றி கிடைக்குமா தோல்வி கிடைக்குமான்னு சொல்லி திரும்பவும் கண்ணாடி கிட்ட கேட்டு எந்தெந்த நாடு மச்சசீல மன்னருக்கு கீழே வரலையோ அந்தந்த நாட்டு கூட போரிடுறதுக்காக திரும்பவும் ரதத்தை வந்து அனுப்புறாங்க. ரதத்தை அனுப்பவும் போற எல்லா நாட்டிலையும் பாத்தீங்கன்னா யாருமே போருக்கு தயாரா இல்லை. எல்லாருமே வந்து அரசருடைய முகத்தை, உருவ சிலையோட முகத்தை பார்க்கல. யாருமே போருக்கு தயாரா இல்லை. இப்படி இருக்கும்போது தான் ரதமானது ஒரு நாள் பத்திர நாடு அப்படின்ற நாட்டுல போய் நிக்குது. அரண்மனை வாசல்ல நிக்குது. அந்த நாட்டை ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறது வீரபத்திரன் அப்படின்ற மன்னர் வந்து ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. அந்த மன்னருக்கு பாத்தீங்கன்னா இந்த மதிசீல மன்னர் பண்ற செயல் வந்து பிடிக்கவே இல்லை. அவருக்கு வந்து கோபமா இருக்கு. இருந்தாலும் இவருக்கு பாடம் புகட்டணும் அப்படின்றதுக்காக அவர் அரண்மனை விட்டு வெளியே வந்து அந்த ரதத்துல இருக்கக்கூடிய உருவச்சிலை முகத்தை பாக்குறாரு. பார்த்து என்ன சொல்றாரு தெரியுங்களா? வீரமா, மச்சசீல மன்னா, உன்னோடு போர் புரிய நான் தயார், எங்கே எப்பொழுது சொல், போரில் சந்திப்போம் சொல்லி வீரமா வந்து வீரவசனம் பேசிட்டாருங்க. இவரு வீரபத்திரன் வந்து போரிட தயாரா ஆயிட்டாரு. இந்த பக்கம் மதிசியம் நாட்டுக்கும் பத்திர நாட்டுக்கும் போர் நடக்குது. மதிசிய மன்னர் மச்சசீலனுக்கு வந்து பயமே கிடையாது. ஏன்னா அவருக்கு தான் தெரியுமே, கண்ணாடி தான் சொல்லிடுச்சே இவர் தான் வந்து ஜெயிக்க போறாருன்னு சொல்லி. ஆனா இந்த பக்கம் வீரபத்திரனுடைய படைகள் பாத்தீங்கன்னா ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனாலும் வீரபத்திரனுடைய படைகள் என்ன ஆனாலும் சரி, உயிரே போனாலும் சரி, இந்த போர்ல ஜெயிக்கணும்ன்ற அளவுக்கு ரெண்டு பேரும் வந்து சண்டை, சரியான சண்டை நடக்குது, போர் நடக்குது. போர்ல பாத்தீங்கன்னா மச்சசீல மன்னன் எதிர்பார்ப்பை தாண்டி, மாய கண்ணாடி சொன்னதை தாண்டி வீரபத்திரன் தான் வெற்றி அடைகிறாரு. வீரபத்திரன் வெற்றி அடைஞ்சிட்டாரு. வெற்றி அடைஞ்சதும் மதிசீலன் மன்னரை வந்து கைது செஞ்சு சிறையில அடைச்சிடுறாங்க. சிறையில அடைச்சதும் இந்த மன்னருக்கு என்ன யோசனை ஓடிக்கிட்டு இருக்கு தெரியுங்களா? அவர் வந்து தோத்ததை பத்தி எல்லாம் கவலைப்படல. கண்ணாடி என்ன சொன்னிச்சு, நாம ஜெயிப்போம் தானே சொன்னிச்சு, கண்ணாடி சொன்னது பொய்யாயிடுச்சே அப்படின்னு தான் அவருக்குள்ள யோசனை. அதனால என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா அந்த சிறைச்சாலையிலேயே மனமுருகி காளி தேவிய திரும்பவும் சிறைச்சாலைக்குள்ளேயே காளி தேவியை நோக்கி தவம் பண்றாரு. அவருடைய தவத்தின் பலனா காளி தேவி அவருக்கு காட்சி கொடுக்கறாங்க. மகனே என்ன வேணும் கேள் அப்படின்னு சொல்லவும் காளி தேவியை வணங்கி, அன்னைக்கு போர்ல வீரபத்திரன் தோற்கப்பட வேண்டும் அப்படின்றது விதி, நான் தான் ஜெயிப்பேன் அப்படின்னு மாய கண்ணாடி சொன்னிச்சே, அவனுடைய விதி எப்படி மாறிச்சு, நான் எப்படி தோத்து போனேன், அதுக்கு பதில் சொல்லுங்கன்னு சொல்லி காளிதேவி கேட்கும் போது காளிதேவி சொன்னாங்களாம், மகனே விதியா இருந்தாலும் ஒருத்தர்கிட்ட மாற்றத்தை சந்திச்சு தான் ஆகணும், இதுதான் விதி அப்படின்னு தெரிஞ்சும் தன்னுடைய முயற்சியை கைவிடாம தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கான் இல்லையா, அவங்கிட்ட விதியா இருந்தாலும் தோத்துதான் ஆக வேண்டும், விதியா இருந்தாலும் மாற்றத்தை சந்திச்சு தான் ஆக வேண்டும் அப்படின்னு காளிதேவி வந்து சொல்லிட்டு மறைஞ்சு போயிட்டாங்களாம்.
ஆமாங்க, வாழ்க்கையில சூழ்நிலைகள் எப்படி வேணாலும் இருக்கலாம். அது எப்படி இருந்தாலும் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் கைவிடக்கூடாது. முயற்சி அப்படின்ற ஒன்றை கடைசி வரைக்கும் கைவிடவே கூடாது. இன்னைக்கு கவி முயற்சியை கைவிடக்கூடாதுன்னு சொல்றேன். திருவள்ளுவர் அன்னைக்கே சொல்லிட்டார், தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும். ஆமாங்க, எந்த காலத்திலையும் உங்களுடைய முயற்சியை மட்டும் கைவிட்டுறாதீங்க. இந்த ஒரு கதை எனக்கு ரொம்பவுமே மோட்டிவேஷனலா இருந்தது, அதுதான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன். கதை எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பி பாசிட்டிவ் ஃப்ரெண்ட்ஸ், நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Tata, bye bye.